சன் அஸ்ட்ரோ டிவி நேயர்களுக்கு வணக்கம் நான் உங்கள் வேத ஜோதிடர் பிரசன்ன ஜோதிடர் மடிப்பாக்கம் பரத்குமார் பேசுகிறேன் இன்னைக்கு ஒரு சுவாரஸ்யமான ஒரு டாப்பிக்கை பார்க்கலாம் அதாவது பன்னெண்டு ராசிகள் இருக்குது காலச்சக்கரத்தில் மேஷத்துலேருந்து மீனும் வரைக்குமான பன்னிரண்டு ராசிகள் இருக்கு மேஷ ராசினருக்கு வணக்கம் இன்னைக்கு நம்ம டாப்பிக்காக பார்க்கறது மேஷராசினரின் காலகட்டத்தில் மூன்று நிலைகள் வாழ்க்கையில் எப்படி இருக்கும் அதாவது குழந்தை பருவம் இளமை பருவம் முதுமை பருவம் இந்த காலகட்டங்கள் அதில் எப்படிப்பட்ட குணநலன்கள் கொடுப்போம் என்ன மாதிரியான பலன்கள் கொடுப்போம் அப்படின்றத நம்ம இப்போ பார்ப்போம் ராசி என்பது காலச்சக்கரத்தின் முதல் வீடு செவ்வாயோடைய ஆண் வீடு ஸோ செவ்வாய் என்றாலே இந்த வீரம் வேகம் கோபம் அடைவது ரத்தம் தாக்குதல் இதெல்லாம் செவ்வாயோட குணங்கள் ஸோ இது சம்பந்தப்பட்ட குவாலிட்டிஸ் வந்து இந்த ராசியினருக்கு குழந்தையிலேருந்து முதுமை பறவை வரைக்கும் இருக்கும் அது எப்படி பட்டு மாறும் அப்படின்றத நம்ம இப்போ பார்ப்போம் இப்போ குழந்தை பருவத்தினர் ஒரு பதினஞ்சு வயசு வரைக்கும் எடுத்துக்கலாம் அதில் இந்த குழந்தைகள் சுறுசுறுப்பாக இருக்கிறது வேகமாக இருக்கிறது ஸோ சின்ன குழந்தையாக இருக்கும் இந்த மேஷ ராசியில் ஒரு ரெண்டு வயசு மூணு வயசுலேயே பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப துரு துரு துருன்னு ஒரு இடமா நிற்காம அந்த குழந்தைகள் ஓடும் சட்டென்று கோபப்படுவது சின்ன விஷயத்துக்கெலாம் ஒரு கோபம் வருது தான் நினச்ச சாப்பாடு கிடைக்கல ஏதோ ஒரு சாக்லேட்டு கேட்டிருக்கோம் அந்த சாக்லேட்டு கிடைச்சிருக்காது வேறு ஒரு சாக்லேட் கொடுப்பாங்க அப்பா அம்மா நல்ல கோபம் வரும் அந்த குழந்தைக்கு மேஷராசி குழந்தைக்கு பிடிவாதம் பிடிக்கும் இதுதான் வேணும் அப்படின்னா இது தான் வேணும் ஸோ அந்த பிடிவாதம் எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னாக்கா தரையில் உருண்டு பரண்டு ஊரையே கூட்டுற மாதிரி ஒரு ஆரவாரமான பிடிவாதம் ஸோ அந்த பேரண்ட்ஸால் அந்த கண்ட்ரோல் பண்ண முடியாத ஒரு குழந்தைகளாக தான் மேஷராசி குழந்தைகள் வளரும் அப்புறம் பாத்தீங்கன்னா இந்த போட்டி மனப்பான்மை காம்படேட்டிவ் ஸ்பிரிட் சொல்கிறோம் இல்லையா அந்த காம்படேட்டிவ் ஸ்பிரிட் சின்ன குழந்தைகள்லேருந்தே மேஷராசிக்கு இருக்கும் ஒரு சக குழந்தைகளோட விளையாடும் போது அந்த விளையாட்டில் தானே வின்னராக இருக்கணும் தானே மேன்மையாக இருக்கணும் எல்லாரும் தன்னை மதிக்கணும் தன்னை ஒரு லீடராக எழுத்துக்கணும் அப்படின்ற குவாலிட்டி அந்த குழந்தைகளுக்கு இருக்கும் அப்புறம் ஒரு இடத்துல நிற்காது ஓடிட்டே இருக்கும்னு சொல்கிறேன் இல்லையா அந்த மொபிலிட்டி அதிகமாக இருக்கிற காரணத்தினாலும் அந்த வேகம் அதிகமாக இருக்கிற காரணத்தினாலும் அடிக்கடி அடிபடுதல்ன்றது இருக்கும் ஒரு பதினஞ்சு வயசு வரைக்கும் மேஷராசி குழந்தைகள் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு நெத்தியில் ஒரு காயம் இருக்கும் காலில் ஒரு சராய்ப்பு இருக்கும் எங்கேயாவது சைக்கிளில் போவான் விழுந்துருவான் இடிச்சுப்பான் ஸோ அதெல்லாம் நிறைய இருக்கும் ஸோ இன்ஜூரிஸ் அதிகமான குழந்தைகள் வந்து மேஷராசி குழந்தைகள் செவ்வாய் ரத்தம் தானே ஸோ இப்போ இளமை பருவம் மேஷராசியில் இளமை பருவம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு துணிச்சல் மிகுந்த வாழ்க்கை அட்வென்ச்சரஸ் லைஃப் அப்படின்னு சொன்னாக்கா மேஷராசினர் அமைச்சிப்பாங்க ஸோ ரிஸ்க்கு டேக்கிங் கேப்பபிலிட்டிஸ் அதிகமாக இருக்கும் ரிஸ்க் எடுக்கிறதுன்றது மேஷராசிக்கே உகந்த ஒரு குணாதஸ்யம் ஸோ தன்னோட வேலையாகட்டும் தொழிலாகட்டும் அதில் ஒரு டெசிஷன் எடுக்கிறதுனா ஒரு ரிஸ்க் எடுத்து பணம் முதலீடு பண்ணுவது அல்லது ஒரு ஆக்ஷன் எடுக்கிறது ஒரு டெசிஷன் எடுக்கிறதுனாக்க அதிக ரிஸ்க் எடுப்பாங்க இந்த மேஷராசி குழந்தைகள் இளமை பருவத்தினர் அவங்களாம் குறிக்கோள் ஒரு அப்ஜெக்டிவ் நிறைந்த ஒரு வாழ்க்கை எப்படி சொல்லலாம்னாக்கா ஒரு வேலைக்கு சேர்ற ஒருத்தர் மேஷராசி கடகட கட கடன்னு அவர் ஒரு மேல்நிலைக்கு அந்த ஆர்கனைசேஷனில் வர்றதுக்கு அந்த துடிப்பு இருக்கும் அதுக்கான முயற்சிகளையும் நல்லாவே எடுப்பார் மேஷராசி ஒரு வாலிப பருவத்தினர் அப்புறம் எதிலும் ஒரு மேன்மை மேன்மை அடையும் நோக்கம் அதெல்லாம் இருக்கும் உணர்ச்சி வசப்படுவது நிறைய காமிப்பாங்க ஒரு பதினஞ்சு முப்பத்தஞ்சுன்றது இந்த ரொமான்ஸ்லாம் வர்ற காலம் ஒரு காதல் ஒரு திருமண வாழ்க்கை அப்படின்ற வரும்போது இந்த பார்ட்னர் கிட்ட அல்லது ஃப்ரெண்ட்ஸு கிட்ட எல்லாம் பார்க்கும்போது அதிகமா உணர்ச்சிப்படும் குணாதசியம் மேஷராசினருக்கு இருக்கும் ஸோ இதெல்லாம் வந்து மேஷ ராசி இளமை பருவத்தினர் ஸோ இந்த ஒரு பதினைஞ்சி வயசுக்கு மேலே வளர்ந்த ஒரு மேஷ ராசி ஜாதகர் என்ன மாதிரி லைன் ஆஃப் எஜுகேஷன் போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா ஸோ இந்த மேஷ ராசின்றதே என்ன சொல்கிறது காலச்சக்கரத்தின் முதல் வீடு செவ்வாயோட வீடு அந்த பதவிகளை நோக்கி போகும் வீடுன்றதுனால அரசு வேலைக்கான படிப்புகள் என்னவோ அந்த காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ் எழுதுறதுக்கான அந்த பேசிக்ஸை ஏற்படுத்திக்கிறது அதெல்லாம் பண்ணலாம் அப்புறமா அரச பதவிகளான யூனிஃபார்ம்டு சர்வீசஸ் அதாவது போலீஸ் இராணுவத்துறை அப்புறம் ஃபயர் ஓகேவா இந்த மாதிரி துணிச்சல் எங்கே எங்கெல்லாம் தேவைப்படுவோம் அந்த மாதிரி துறைகளுக்கான படிப்பு அதெல்லாம் படிக்கலாம் மேஷ ராசி குழந்தைகள் அப்புறம் பார்த்திங்கனாக்கா மேஷம்னாலே நெருப்பு சம்மந்தப்பட்ட ஒரு ராசி ஸோ அவங்க வந்து உணவுத்துறையில் அந்த கேட்டரிங் சமையல் டிபார்ட்மெண்ட்டு கேட்டரிங் டெக்னாலஜி செஃப் ஆகிறதுக்கான ஒரு படிப்பு அதெல்லாம் நல்லா வரும் அதே மாதிரி மேஷராசி ரத்தம் கத்தினும் பேசினோம் ஸோ அது அத்தோடு சார்ந்த மருத்துவத்துறை சர்ஜன் ஆகிறதுக்கு சர்ஜரி பண்ணுற வேலை ஸோ மெ மெடிசின் படிச்சுட்டு ஒரு சர்ஜன் ஆகிறதுக்கான முயற்சிகளையும் எடுக்கலாம் அதேமாதிரி ஆபத்து நிறைந்த தொழில்கள் அந்த கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸு பாய்லர் இண்டஸ்ட்ரீஸ் அதெல்லாம் இருக்கும் இல்லையா அதுக்கான படிப்புகள் அது சார்ந்த துறைகளுக்கு அவங்க போகலாம் அப்புறம் ஜிம்னாஷியம் ஜிம்னாஸ்டிக்ஸு அத்லெட்டிக்ஸ் உடல் உடற்பயிற்சி அதெல்லாம் அந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் இதிலலாம் நல்லா ஷைன் ஆவாங்க மேஷ ராசி இளம் பருவத்தினர் ஸோ இவங்களோட முதுகுமை முதுமை பருவம் எப்படி இருக்கும் மேஷ ராசினருக்கு பார்த்தீங்கன்னாக்கா அப்போ தான் தன்னுடைய வாழ்க்கையே உணர்ந்து அது வரைக்கும் ரொம்ப எல்லாத்துலேயும் வேகம் எல்லாத்துலேயும் கோபம் வாய் பேசும் இடத்துல கை பேசுறது அப்படி இருந்த ராசினர் ஒரு முதுநிலையில தான் ஒரு முதிர்ச்சியையே உணர்வாங்க அதை உணர்ந்து அந்த பொறுமை அப்படின்னா என்னன்னு கொஞ்சம் கற்றுக்கிற அந்த ஆரம்ப பருவமே அவங்களுக்கு முதுநிலை பருவமாக தான் இருக்கும் முதிய பருவமாக தான் இருக்கும் மேஷராசினர் முதியவர்கள் தான் அந்த பொறுமையை கற்றுக்க ஆரம்பிப்பாங்க ஸோ அந்த முதுமை பருவத்தில் தொழிலில் மேன்மை மேல்நிலைக்கு வருவது லீடர்ஷிப் குவாலிட்டிஸ் அதிகமாக இருக்கும் யோசித்து செயல்படும் குணம் அப்போ தான் வளர ஆரம்பிக்கும் அவங்களுக்கு முதிர்ச்சி அடைந்த பருவத்தில் தான் அப்புறம் உறுதியான ஒரு மனப்பான்மை ஒரு டிட்டர்மைண்ட் கோல்ஸ் அது இருக்கும் இது அடையணும்னா அதை பிளான் பண்ணி அடையும் குணம் அதுக்கான முயற்சி வேகம் எல்லாமே மேஷ ராசி முதுநிலை பருவத்தினருக்கு இருக்கும் ஸோ நான் சொன்ன மாதிரி இந்த மாதிரி துறைகள் அரச வேலை யூனிஃபார்ம் சர்வீசஸ் காவல்துறை இராணுவம் மருத்துவத்துறையில் சர்ஜனாக இருக்கிறது அப்புறம் ஃபயர் டிபார்ட்மெண்ட் கெமிக்கல் இண்டஸ்ட்ரீஸு ஸ்போர்ட்ஸ் கேட்டரிங் ஜிம்னாசியம் இந்த மாதிரி துறைகளிலெலாம் நல்லா சாதித்த மேஷ ராசினர் அதிகம் ஸோ இவ்வாறு நம்ம இப்போது ராசியை பற்றி இன்று பார்த்தோம் அடுத்ததாக அடுத்த பதிவில் ராசியை பற்றியும் காண்போம் நன்றி thank you